கன்றிலுறுமானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவும் முலையாலே. கன்றிலுறுமானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவும் முலையாலே. கங்குல் செரிகேச மங்குல் குழையாமை கந்தமலர் சூடும் மதனாலே. கங்குல் செரிகேச மங்குல் குழையாமை கந்தமலர் சூடும் மதனாலே. நன்று பொருள் தீர வென்ற விலை பேசி நம்ப விடுமாதருடனாடி. நன்று பொருள் தீர வென்ற விலை பேசி நம்ப விடுமாதருடனாடி. நஞ்சு புசிதேனை அங்கமதுவாக நைந்து விடுவேனை அருள்வாராய். நஞ்சு புசிதேரை அங்கமதுவாக நைந்து விடுவேனை அருள்வாராய். குன்றி மணி போல்வ செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசு மணிகூர்வாய். குன்றி மணி போல்வ செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசு மணிகூர்வாய். கொண்ட மயிலேறி அண்ட சுரசேனை கொன்ற குமரேச குருநாதா. கொண்ட மயிலேறி அண்ட சுரசேனை கொன்ற குமரேச குருநாதா. மண்டல் கமழ் பூக தெங்குதிரள் சோலை வண்டுபடுவாவி புடை சூழ. மண்டல் கமழ் பூக தெங்குதிரள் சோலை வண்டுபடுவாவி புடை சூழ. மந்தி நடமாடும் செந்தி நகர் மேவும் மைந்த அமரேசர் பெருமாளே. மந்தி நடமாடும் செந்தி நகர் மேவும் மைந்த அமரேசர் பெருமாளே. மந்தி நடமாடும் செந்தி நகர் மேவும் மைந்த அமரேசர் பெருமாளே.